சைதாப்பேட்டையில் இவ்வளவு மருத்துவ கட்டமைப்புகள் அமைந்திருக்கிறது. இந்த நிலையில்தான் நான் தொடக்கத்தில் சொன்னதைப் போல இன்று காலை 8 மணிக்கு தாம்பரத்தில் ஒரு மருத்துவமனையை திறந்து வைத்தேன். இந்த மருத்துவமனையின் சிறப்பு என்னன்னா நீங்க தெரிஞ்சுக்கணும். இப்ப புற்றுநோய் பாதிப்பு உலகம் முழுக்க அதிகமா இருக்கு. இந்த புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நான் ஆலந்தூர் சாலையில் வட்ட செயலாளராக இருந்த என்னுடைய உயிர் நண்பர், அந்த நண்பர் முகமது ரஃபி டாக்டர் ரங்கபாஷ்யம் மருத்துவரிடத்தில் அனுமதிக்கப்பட்டு புற்றுநோய் பாதிப்பு அவரை மிகப்பெரிய அளவில் தாக்கி இருக்கிறது. சமாதானப்படுத்தி ஆகணும்னார். அதுக்கப்புறமா வெளியில சமாதானப்படுத்தி ஆகணும்னார். அதுக்கப்புறமா வெளியில வந்து ஒவ்வொருத்தர் கையிலையா சொல்லி அவங்க அழுது புரண்டு அந்த ரங்கபாஷ்யம் மருத்துவமனையை ஒரே அமளி துமளி ஆக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நண்பர் ரஃபீக்கு வேற மாதிரியான நண்பர்கள்லாம் வந்து பெங்களூர்லயோ மைசூர்லயோ மருத்துவம் பண்ணா நல்லா ஆகும்னு சொன்னாங்க. ஒரு 2-3 மாசம் அங்கேயும் அழைச்சிட்டு சுத்தணும். கடைசியில சித்த மருத்துவமும் கைவிட்டுடுச்சு, ஆங்கில மருத்துவமும் கைவிட்டுடுச்சு. டாக்டர் சொன்ன 6வது மாசம் ரஃபி நம்ம கூட இல்லாம போயிட்டார். உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரிஞ்சிருக்கும். அது இந்த புற்றுநோய் பாதிப்பு என்பது உலகம் முழுக்க இதுதான் இன்னைக்கு நிலைமை. இன்னைக்கு நாங்க தாம்பரத்துல திறந்து வச்சோம்னு சொல்றோமே ஒரு ஆஸ்பத்திரி, அது என்னன்னா இந்த புற்றுநோய் பாதிப்புகளால் 4வது நிலைக்கு வருகிற நோயாளர்கள், இந்த 4வது நிலைக்கு வந்துட்டாங்கன்னாவே அவங்களுக்கு நாள் குறிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். இந்த நாள் குறிக்கப்பட்ட நோயாளர்களுக்கு வீட்லயும் பெரிய பாதுகாப்பு இருக்காது, பெரிய அளவுல அவங்களோட மனநிலையும் ரொம்ப சந்தோஷமா இருக்காது. இன்னும் 4 மாசம் கழிச்சு இறந்துட போகணும்னு தெரிஞ்சவங்களோட மனநிலை சந்தோஷமாவா இருக்கும்? இருக்காது. அதனால என்ன பண்ணிருக்கிறோம்னா, தமிழ்நாட்டுல மாண்புமிகு முதல்வர் வழிகாட்டுதலின்படி இன்னைக்கு ஒரு 180 படுக்கைகள் கொண்ட ஒரு மருத்துவமனை, 134 பெட்டு, ஒரு 16 அதிதீவிர சிகிச்சை பிரிவு பெட்டு, ஒரு 30 ரூம், தனித்தனி ரூம், இதோட ஒரு 180 பெட்டு 30 கோடியே 69 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டி இன்னைக்கு திறந்திருக்கிறோம். அந்த மருத்துவமனை என்னன்னா, இந்த மாதிரி 4வது நிலையில் இருக்கிற நோயாளர்களை அனுமதித்து 3 வேளை சாப்பாடும் இலவசமா தந்து, அவங்களுக்கு தேவையான அந்த வலி நிவாரண மருந்துகளை தந்து, கியூர் பண்றதுக்கு மருந்து தர முடியாது, அந்த பெயின் கில்லர் டேப்லெட்ஸ் தான், வலி நிவாரண மருந்துகளை தந்து, அதோட அந்த பேஷண்ட் வந்து சந்தோஷமா இருக்கிறதுக்கான கவுன்சிலிங் தந்து, பேஷண்ட் படிக்க விரும்பினா லைப்ரரியை கட்டி, அல்லது யோகா மாதிரியான தியானங்களை பண்ணணும்னு சொன்னா அதுக்கு தனியாக எடுத்து ஏற்படுத்தி, நான் சித்த மருத்துவத்தை விரும்புறேன் அப்படின்னு சொன்னா பக்கத்துல இருக்கிற தேசிய சித்த மருத்துவமனை மருத்துவர்களே அங்க வச்சு அவங்களோட கவுன்சிலிங் கொடுத்து எல்லா வசதியும் ஒரு கேம்பஸ்குள்ள கொடுத்து பண்ணணும்னு முடிவெடுத்து காலையில 8 மணிக்கு போய் திறந்து வச்சேன். இது இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த மருத்துவ கட்டமைப்பு இருக்கு.
வேற எந்த மாநிலத்திலையும் இல்லை, எந்த ஊர்லயும் இல்லை. இது இன்னைக்கு ஒரு பெரிய எனக்கு ஒரு மன நிறைவான நாள். காலையில் அதை திறந்துட்டு வரும்போது, திறந்துட்டு அசம்பிளிக்கு போகும்போது உண்மையிலேயே அதை நினைச்சு பெரிய சந்தோஷப்பட்டுன்னு போனேன். மாண்புமிகு முதல்வர் அவர்கள் எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்து இதை பண்றதுக்கான இந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தந்தது நீங்க. 2021 நீங்கள்லாம் ஓட்டு போட்டு அசம்பிளிக்கு என்னை அனுப்புனதோட விளைவுதான் இன்னைக்கு முதல்வர் அவர்களால் இந்த வாய்ப்பு தரப்பட்டு இந்த காரியத்தை செய்ய முடிந்திருக்கிறது. பெரிய சந்தோஷமா காலைல போனோம். போய் முடிச்சுட்டு அசம்பிளி எல்லாம் முடிஞ்சு அசம்பிளியில் உட்காந்துட்டு இருக்கும்போது 12:30 மணிக்கு மேலே ஆஃபீஸில் ஒரு எம்ஓஇ போடணும்னு மேலே கூப்பிட்டாங்க. அது என்ன எம்ஓஇ? ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம். எதுக்காகன்னா, பெங்களூர்ல ஒரு அமைப்பு இருக்கு, Dementia India Alliance. Dementia India அலையன்ஸுங்கிறது 60 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு ஞாபக மறதி நோய் வரும். நிறைய பேருக்கு 60 வயதை கடந்துட்டாவே எதை எங்க வச்சான்னு தெரியாது, யார் கையில என்ன பேசணும்னு தெரியாது. அது ஒரு 60 வயசு தாண்டினவங்களுக்கு நிறைய பேருக்கு இருக்கும். இப்ப 60 வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கே நிறைய பேருக்கு இருக்கு, அது வேற. ஆனா அந்த 60 வயதை தாண்டியவர்களுக்கு நிறைய இந்த ஞாபக மறதி நோய் வரும்போது வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்ணி விட்டுருவோம்னா, எப்பா வயசாயிடுச்சுப்பா, அவர் அப்படிதான் இருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையில அது இல்லை. இது கியூரபிள் டிசீஸ். இந்த ஞாபக மறதியை மருத்துவத்தின் மூலம் சரி செய்ய முடியும் அப்படிங்கிறத இந்த டிமென்ஷியா இந்தியா அலையன்ஸ்ங்கிற ஒரு NGO அமைப்பு கர்நாடகால மிக சிறப்பாக பண்ணின்னு இருக்காங்க. இது கேள்விப்பட்ட நாங்க கர்நாடகாவிலிருந்து அவங்கள வர வச்சு அவங்களோட இன்னைக்கு மக்கள் நல்வாழ்வுத்துறை ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டு இந்த டிமென்ஷியா இந்தியா அலையன்ஸோட புரிந்துணர்வு போட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற மருத்துவர்களுக்கு பயிற்சி, தமிழ்நாட்டில் இந்த ஞாபக மறதி நோய்க்கான ஒரு கட்டமைப்பை நிறுவனத்துக்கு இன்னைக்கு ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கிறோம். அது எத்தனை மணிக்கு? 12:30 மணிக்கு. நண்பர் சாதிக்கு கூட எப்ப இந்த நிகழ்ச்சியை வச்சுக்கலாம்னு கேட்டார். நண்பர் சாதிக்கு கூட எப்ப இந்த நிகழ்ச்சியை வச்சுக்கலாம்னு கேட்டாரு. நான் சொன்னேன், ரம்ஜான் 19 அன்னைக்குல இருந்து தொடங்குது, ஒரு மாச காலம், இடையில எப்போனாலும் வச்சுக்கலாமான்னு. அப்ப அவர் சொன்னாரு, இல்ல ரம்ஜான் அன்னைக்கு, ரம்ஜான் நோன்பு நடக்கிற சீசன்ல இந்த நிகழ்ச்சியை வச்சோம்னா காலையில இருந்து நோன்பு இருப்பாங்க, சாயந்தரம் வந்து நோன்பு திறந்த உடனே பல்வேறு கடமைகள் அவங்களுக்கு இருக்கும். அந்த நேரத்துல முழுசா வந்து அவங்க உட்கார்ந்து இந்த நிகழ்ச்சியை வந்து அந்த நிகழ்ச்சி சோபிக்குமாங்கிறது கஷ்டம். ஏன்னா வந்த உடனே பரபர பரன்னு அடுத்த வேலை அடுத்த வேலை, நாளைக்கு திரும்ப நோன்புக்கு தொடங்கணும், விடிய காலையிலிருந்து நோன்புக்கு தயாராகணும், இதெல்லாம் நிறைய இருக்கும். அதனால தாய்மார்கள் வந்து அமைதியா ஒரு 10 நிமிஷம் உட்கார்றது கூட பெரிய சங்கடமா இருக்கும் அப்படின்னு சாதிக்கு சொன்னார். உண்மைதான்.
இதுக்கு முன்னாடி நடந்த இது மாதிரியான நோன்பு இது இந்த ரம்ஜான் நிகழ்ச்சிக்கும் இந்த வருஷம் நடக்கிற நிகழ்ச்சிக்கும் நாங்கள் வித்தியாசத்தை பார்க்கிறோம். இதுக்கு முன்னாடி நடந்த நிகழ்ச்சிகள் வந்து இந்த அளவுக்கு அமைதியா, இந்த அளவுக்கு சிறப்பா நடந்ததுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா இந்த நிகழ்ச்சி இவ்வளோ சிறப்பா நடக்கிறதுக்கு நண்பர் சாதிக்கு கொடுத்த ஐடியா தான் காரணம். ரம்ஜானுக்கு முன்ன நாள் பண்ணோம்னா அது ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னதால இந்த நிகழ்ச்சி இன்றைக்கு நடத்தப்படுகிறது. எனவே இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். சைதை அன்பரசனும் வழக்கறிஞர் ஸ்ரீதரும் இஸ்லாமிய சமூகத்திற்கு, குறிப்பாக சிறுபான்மையினருக்கு இந்த அரசு செய்திருக்கிற சாதனைகளை எல்லாம் சொன்னாங்க. இப்ப நானும் அதையே திரும்ப சொல்லிக் கொண்டிருக்க நேரம் இருக்காது. கடந்த 5 வருஷத்துல மட்டும் இந்த ஆட்சி அமைஞ்சதுக்கு அப்புறம் 90,873 சிறுபான்மை மாணவர்கள் கல்வி உதவித்தொகை பெற்று பயனடைந்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டின் வரலாற்றில் ஒரு 5 ஆண்டு காலத்தில் 90,873 சிறுபான்மையினர் வீட்டு குழந்தைகள் கல்வி உதவி பெற்றிருப்பது என்பது இதுவே முதல் முறை. அதே மாதிரி தொன்மையான பள்ளி வாசல்கள், ஹெரிட்டேஜ் பில்டிங்ஸ் சொல்லுவாங்கல்ல, இந்த தொன்மையான பள்ளி வாசல்கள், தர்காக்கள் 58 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புனரமைக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி உலமாக்களுக்கு வழங்கப்படுகிற மாதாந்திர உதவித்தொகை, நம்ம மரியாதைக்குரிய ஒரு சகோதரர் இங்க பேசிட்டு போனாங்க. நம்முடைய முதல்வர் அவர்கள் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மாநாடு கும்பகோணத்தில் நடத்தினாங்க. இந்த மாநாட்டில் அறிவிச்சாரு, உலமாக்களுக்கு இதுவரை வழங்கப்பட்டு வந்த மாதாந்திர ஓய்வூதிய தொகை 3000-இலிருந்து 5000ஆக உயர்த்தி தரப்படும் என்று அறிவித்து இன்றைக்கு அது வழங்கப்பட்டு வருகிறது. கடந்த 5 வருஷத்துல மட்டும் உலமாக்களின் ஓய்வூதியத்திற்காக இந்த அரசு செலவிட்டிருக்கிற தொகை 270 கோடி. அது மாதிரி இன்னொரு பெரிய சந்தோஷமான விஷயம், நம்ம மசூதி பள்ளத்தில் இருக்கிறவங்க அல்லது மசூதி தோட்டத்தில் இருக்கிறவங்க, மடுவங்கரையில் மசூதி தெருக்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மசூதி காலனி, மடுவங்கரையில் ஒரு 20க்கும் மேற்பட்ட சாலைகள் மசூதி காலனி, இங்கே மசூதி பள்ளம், மசூதி தோட்டம், நம்ம பன்னீர்செல்வம் நகர்லையும் இஸ்லாமியர் பெல்ட் ஒன்று இருக்குது. இந்த மாதிரி இடங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். இங்கே வசிக்கிற தாய்மார் சகோதரர்களும் தாய்மார்களும் நிறைய ஹஜ் பயணத்துக்கு போயிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஹஜ் யாத்திரை போறவங்களுக்கு அவங்களோட பயண வசதிக்கு உங்க உறவினர்களும் கூட இப்ப காயல்பட்டினத்திலிருந்தோ ராமநாதபுரத்திலிருந்தோ வந்தா நம்ம வடசென்னையில் இருக்கிற ஒரு ஹஜ் இல்லத்துக்கு வந்து அங்க தங்கியிருந்து அங்கிருந்து தான் அலுவலகத்திலிருந்து இந்த பயணத்தை மேற்கொள்வாங்க. தென் சென்னையில ஒரு இல்லாத ஒரு குறை இருந்தது. மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி ஏர்போர்ட்டுக்கு எதிர்த்த மாதிரி உங்களுக்கு தெரியும், சரவணா பவன் ஹோட்டல் ஒன்று இருக்கு. அதுக்கு பக்கத்திலேயே 39 கோடி ரூபாய் செலவில் ஒரு ஹஜ்ஜி புனித யாத்திரை மேற்கொள்வதற்கு பயணிகளோட வசதிக்காக ஒரு ஹஜ்ஜி இல்லம் கட்டும் பணியினை தொடங்கி வைத்திருக்கிறார். மிக விரைவில் அது பயன்பாட்டுக்கு வரப்போகுது. அதே மாதிரி இந்த பள்ளிவாசல்களும் தர்காக்களும் புனரமைப்பதற்கு இந்த வருஷம் 10 கோடி ரூபாய் மானியம் கொடுத்து ஒரு 134 பள்ளிவாசல்கள் தர்காக்கள் பயன்பெறவிருக்கிறது. அதே மாதிரி சிறுபான்மையினர் சமூக பொருளாதார கல்வி மேம்பாட்டிற்கு தமிழ்நாடு அரசு திட்டங்கள்ல ஒரு 159 கல்வி நிறுவனங்களுக்கு சிறுபான்மை நிலை சான்றிதழ் வழங்க முடிவெடுத்து அந்த வகையில் 103 கல்வி நிறுவனங்களுக்கு நிரந்தர சான்றிதழ்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. இங்க பேசிய ஒரு சகோதரர் சொன்னது மாதிரி உலமாக்கல் மற்றும் பணியாளர்கள் நல வாரியத்தில் உள்ள உறுப்பினர்களுக்கு 5 கோடியே 46 லட்சம் மதிப்பீட்டில் விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லை, இப்ப இங்க பேசினவர் சொன்னாரு, வக்பு வாரியத்தில் பதிவு செய்யப்பட்ட பணியாளர்கள் மற்றும் உலமாக்களுக்கு புதுசா டூ வீலர் வாங்கினாங்கன்னா அவங்களுக்கு மானியம் கொடுக்கறதுக்குன்னு 7 கோடி ரூபாயை இந்த அரசாங்கம் இன்றைக்கு உதவி இருக்கிறது. இதுக்கு முன்னாடிலாம் உலமாக்களுக்கு மட்டும்தான் ஓய்வூதியம் வந்தது. உலமாக்களின் மறைவுக்கு பிறகு அவங்களுடைய குடும்பத்தாருக்கு ஓய்வூதியம் கிடையாது. ஆனா மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உலமாக்களுக்கு ஓய்வூதியம் அவருடைய குடும்பத்தாருக்கும் அவருடைய இறப்புக்கு பிறகு வழங்கப்படும் என்று ஆணையிட்டிருக்கிறார். அதே மாதிரி இஸ்லாமியர்கள் அடக்கம் செய்கிற இடம் வந்து கபர்ஸ்தான். இந்த கபர்ஸ்தான் வந்து புதுசா அமைக்கிறதுல நிறைய சேலஞ்ச் இருக்கும். உங்களுக்கு தெரியும், சென்னை மாதிரியான இடங்கள்ல இடம் கிடைக்காது. புதுசா அது இந்துக்களா இருந்தாலும் சரி, இஸ்லாமியர்களா இருந்தாலும் சரி, கிறிஸ்துவ அடக்கத்தலங்களா இருந்தாலும் சரி, புது இடம் கிடைக்கிறது கஷ்டம். ஒரு புது ஊர் உருவாகிறப்ப ஒரு அடக்க ஸ்தலத்தை உருவாக்கிக்கலாம். இந்த ஊர்லாம் உருவாகி 350 வருஷம் ஆயிடுச்சு. அப்ப இங்க புதுசா கபர்ஸ்தான் உருவாக்குறதுக்கு இருக்கிற கஷ்டம் உங்களுக்கு தெரியும். மாண்புமிகு முதல்வர் நீங்க புதிதாக கபர்ஸ்தான்கள் உருவாக்குவதற்கு நடவடிக்கை எடுத்து பல்வேறு மாவட்டங்களில் அதை உருவாக்க உள்ளாட்சி அமைப்புகளுக்கு உத்தரவிட்டு நடவடிக்கை எடுத்திருக்கிறார். நாம இந்த மாவட்டத்துல மட்டும் நண்பர் சாதிக்கு வந்து நொளம்பூர்ல இருக்கிற இஸ்லாமிய பெருமக்கள் அழைச்சிட்டு வந்தாரு. நானே முன்ன நின்று இன்னைக்கு விலை மதிப்புள்ள மிகப்பெரிய 1 ஏக்கர் இடத்தை கபர்ஸ்தானுக்கு வாங்கி கொடுத்து இன்னைக்கு அதற்கான சுற்றுச்சுவர் போடும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது நொளம்பூர் மசூதிக்கு பக்கத்துல. மிக விரைவில் அந்த கபர்ஸ்தான் திறந்து வைக்கப்படவிருக்கிறது. அதே மாதிரி இந்த வலச இது நெசப்பாக்கம் பகுதியில அங்க இருக்கிற இஸ்லாமிய பெருமக்கள் அங்க ஒரு கபர்ஸ்தான் வேணும்னு கேட்டு.
இருக்கிறாங்க. மிக விரைவில் அவர்களோடு சென்று குடிநீர் வாரியத்திற்கு சொந்தமான ஒரு இடத்தை ஆய்வு செய்து அங்கேயும் அந்த கபர்ஸ்தான் அமைப்பதற்குரிய நடவடிக்கையை நாங்கள் மேற்கொள்ளவிருக்கிறோம். இப்படி பல்வேறு பணிகளை இஸ்லாமிய பெருமக்களுக்கு செய்வதை எங்களுடைய பெருமைகளில் ஒன்றாகவே கருதுகிறோம். என் நண்பர் துரைராஜ் பேசும்போது சொன்னார், ஒரு டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி என்ன நாள்னு உங்களுக்கு தெரியும், கிறிஸ்மஸ். கிறிஸ்மஸுக்கு 2 நாளுக்கு முன்னாடி இதே வளாகத்தில் கிறிஸ்தவ தாய்மார்களோடு ஒரு கிறிஸ்தவ பெருவிழாவை கொண்டாடினோம். ஒரு 50 கிலோ கேக் இங்கே வெட்டி, மன்னிக்கணும், 400 கிலோ கேக் ஒன்று இங்கே வச்சு, ஒரு பிரம்மாண்டமான கேக்கு, 50 சகோதரிகளை விட்டு அந்த கேக்கு வெட்ட வச்சு நாங்கெல்லாம் கேக் சாப்பிட்டு ஒரு கிறிஸ்தவ பெருவிழாவை இங்கே கொண்டாடணும். அப்போ பாய் கேட்கலாம், அப்போ இங்கே பிரியாணி செஞ்சு கிறிஸ்மஸ் கொண்டாடி இருக்கலாம், இது ரம்ஜான் கொண்டாடி இருக்கலாமேன்னு கேட்கலாம். அது அடுத்த வருஷம் அது கூட முயற்சி பண்ணலாம். ஒரு பெரிய பாத்திரத்தில் வச்சு உலக சாதனை பண்ண முடியும்னா அதை இங்கே பண்ணி அன்னை வேளாங்கண்ணியில் பண்ணி அடுத்த ரம்ஜானை இங்கே மகிழ்ச்சியோடு கொண்டாடலாம். அந்த வகையில் அது பண்ணோம். எல்லா சமூகத்து தாய்மார்களும், குறிப்பாக இந்துக்களாக இருந்தாலும் சரி, இஸ்லாமியர்களாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, எல்லாரும் கலந்துக்கிற மாதிரி பொங்கலுக்கு ஒரு வேலையை பண்ணோம் சைதாப்பேட்டையில். யாருக்கெல்லாம் கவனம் இருக்குன்னு தெரியல. ஒரு உலக சாதனை கோல போட்டி நடத்தி அதுல 42,000 குடும்பங்கள் சைதாப்பேட்டையில் பங்கு பெற்றது. 42,000 சகோதரிகள் கோலம் போட்டு உலக சாதனையில் இடம்பெற்றார்கள். நான் எல்லா நிகழ்ச்சிகளையும் சொன்னேன். இன்னைக்கு அந்த 42,000 குடும்பத்திலே உலக சாதனை சான்றிதழ் இருக்கிறது. அந்த ஒரு சர்டிபிகேட் நான் வாங்குறதுக்கு 5 வருஷம் கஷ்டப்பட்டேன். 5 வருஷம் 100 மாரத்தான் 12 நாடுகள்ல போய் ஓடினேன். America, Australia, Italy, Qatar, Norway, Athens, Philippines சொல்லி ஒரு 14-15 நாட்டில் போய் ஓடி, இந்தியா முழுக்க ஒரு 24 மாநிலத்தில் ஓடி, 5 வருஷம் 21 கிலோமீட்டர் 21 கிலோமீட்டர் 100 இடத்துல ஓடி அந்த ஒரு சர்டிபிகேட் வாங்கினேன். ஆனால் சைதாப்பேட்டையில் 42,000 மகளிர் ஒரே நாள் ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் ஒரு கோலம் போட்டு உலக சாதனையாளர்களாக மாறி இருக்கிறார். அதுல வந்து இந்து தாய்மார்களும் இருந்தார்கள், இஸ்லாமிய தாய்மார்களும் இருந்தீர்கள், கிறிஸ்தவ தாய்மார்களும் இருந்தார்கள். எனவே பொங்கலுக்கு ஒரு பெரிய விழாவாக அது நடத்தப்பட்டது. இப்ப ரம்ஜான் திருவிழாவை இந்த அளவுக்கு மகிழ்ச்சியோடு நடத்தும் வாய்ப்பை நீங்கள் தந்திருக்கிறீர்கள். மிக சிறப்பாக இதை நண்பர் சாதிக் முன்னெடுத்து நடத்தி கொண்டிருக்கிறார். வருகை தந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய ரம்ஜான் வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முதல்ல 5 பேருக்கு மேடையில கொடுத்துட்டு அமைச்சர் கீழே வந்து கொடுப்பாங்க. நாங்க சொல்ற வரைக்கும் யாரும் சேரை விட்டு எழுந்திருக்க கூடாது. எங்க ஆளுங்க வந்து சேரை இழுத்து உங்களை வழியில் அனுப்புவாங்க. கொஞ்சம் இங்க இருக்கிறவங்க அப்படியே கொஞ்சம் இதாக வந்துருங்க. இங்க எத்தனை பேர்?
ரெண்டு இடத்துல கொடுப்பாங்க. அந்த டீம் அப்படியே வாங்கிட்டு போயிடலாம். இவங்க இப்படியே வந்துடலாம். யாரும் சேர் விட்டு எழுந்திருக்காங்க முதல்ல. இப்ப நம்ம பசங்க சேர் முதல்ல எடுங்கப்பா. இந்த சேர் எடுங்க. சுதாகர் சார் கொடுக்க சொல்லுங்க.
ஆ, எதில் கிளம்புறீங்க? பாய் பாய், எங்கே போகிறீங்க? அமைச்சர் கையில் வாங்கணுமா? யார் கையில் வாங்கணும் நீ?
எங்கேயாம்மா? சரிடா, வாசல் இல்லை, நான் இங்கே தான் இருக்கேன், சைதாப்பேட்டை வரேன்.
இதை கூட எடுங்க.
வரேன். இப்போ தான் ஆரம்பிச்சாங்க கொடுக்கறதுக்கு. சரி, ஓகே. அமைச்சர் கையில் வாங்கலாம்.
வாங்க போகிறீங்க, அப்போ போங்க போங்க பாய்.
நம்ம உள்ள தானே போய் வாங்கணும்.
அப்படியா?
ஆமாம், அப்படி போய் வந்து தான் வாங்கணும்.
நம்ம போகக்கூடாதா?
அப்படி போயிடலாம்.
அவரே இருங்க, வரட்டும் வரட்டும். நம்ம டீம் அப்படி மொத்தமாக வரட்டும் பாய். ஒன்றா போயிடலாம் பாய்.
ஆ, ஓகே.
சாகுல் பாய், டோக்கன் இருக்குல்ல?
இவங்க எங்கே? குலாப் பாய் அவங்க எல்லாம் இதோ இருக்கிறாங்க.
ரம்லான் கிஃப்ட்டு தராங்க மக்களுக்கு.
குலாப் பாய்.
ரம்லான் கிஃப்ட்டு தராங்க. இது வந்து சென்னை சைதாப்பேட்டை தொகுதி உட்பட்ட வேளாங்கண்ணி ஸ்கூலில் நீ ரம்லான் பெருவிழாவோட இது.
ஐயா மன்னிக்கணும், கொஞ்சம் எல்லாம் இப்படி வந்துருங்க ப்ளீஸ்.
வலைக்கலாம் நல்லா இருக்கீங்களா?
வாங்க இப்படி வாங்க. அமைச்சர் பார்க்கணும் உங்களை. வாங்க இப்படி வாங்க சாகு பாய் வாங்க. மாமா இப்படி வா, இப்படி வா. சேர் எடுங்க. இப்படி வாங்க சார், வாங்க.
சைதே சாதி.
இப்படி வாங்கிட்டு எப்படி போவாங்க அவங்க? உங்களை தாங்க சொல்றேன், வாங்க இப்படி.
நம்ம அஜரத்தை வர வச்சிங்க.
ம்,
நம்ம அஜரத்துக்கு வர வச்சிங்க.
ஆமாம் ஆமாம்.
பரவாயில்லையா?
இவங்க 5 பேர் மட்டும் மேலே, அந்த 6 பேர் மட்டும்.
சகோதரிகள் வரிசையா வந்தாவே ரெண்டு வரிசையில கொடுக்க போறோம். இங்க ஒண்ணு, இங்க ஒண்ணு. இது நலத்திட்ட உதவிகள் இல்லை, உங்களுக்கான ஒரு சின்ன பரிசு, டோக்கன் ஆஃப் லவ்னு சொல்லலாம். இது சின்ன பரிசு. யாரும் முண்டி அடிச்சு வராம மெதுவா வந்தோம்னா எல்லாருமே ஒரு அரை மணி நேரத்துல முடிச்சிடலாம். நம்ம நண்பர்கள் யாரும் இங்க அடர்த்தியா நிக்காம வர்ற சகோதரர்களுக்கு வழிவிட்டு கொஞ்சம் ஈஸியா அதை முடியிற மாதிரி கொஞ்சம் பாத்துங்க ப்ளீஸ்.
பாய் பாய், உங்களை எடுத்துட்டோம். அசரத் பாய் வந்துட்டாரப்பா. எங்கே பாய் இருக்கீங்க?
கொஞ்சம் வாங்க சார்.
வீடு வீடு மாறி போயிட்டீங்கன்னா வந்த வழியா?
ரியாஸ் வாங்க. ரியாஸ் என்ன பாருங்க, ஒரு பேரு.
ஆ, திருவான்மியூர். திருவான்மியூர். நான் ஒரு விசித்திரமான இடத்துக்கு போயிட்டீங்க. சம்மந்தம்லாம் இடத்துக்கு சம்மந்தம்லாம் இடத்துக்கு போயிட்டீங்க.
புரியல.
திருவான்மியூர்.
ஹோட்டலில் பார்த்தா கிடைக்கல வீடு.
ஆ, அங்கே எவ்வளோ வாடகை?